Welcome to JS Diary Treasure. இன்றைக்கி ரொம்ப நாளாச்சு பிரியாணி பண்ணி. ஸோ இன்றைக்கி டபரா பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு காய்கறி பூண்டெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். பாஸ்மதி ரைஸையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு 20 நிமிஷத்துக்கு தண்ணி விட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்குள்ளே போய் காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடலான்னு வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பொட்டேட்டோ, பூண்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி, பீன்ஸு, அப்புறம் புதினா, லெமன். சூப்பராக நம்ம ஹீரோ டபரா வந்து நம்மளுக்கு ஃபீஸ்ட் கொடுக்கறதுக்காக கரண்டியோட ரெடியாக இருக்கார். அதில் 2 கரண்டி எண்ணெய் விட்டு எல்லா ஸ்பைசஸ், மசாலா, பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு வெங்காயத்தையும் நல்லா போட்டுட்டு வதக்கிக்கிட்டேன். இன்றைக்கி பூண்டு மட்டும்தான் போட்டு அரைச்சி பண்ண போகிறேன். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். ஸோ தக்காளியையும் போட்டுடலாம், காய் எல்லாத்தையும் போட்டுட்டு பூண்டு புதினாவையும் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நல்லா முந்திரி போட்டு இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஸோ தேவைக்கு ஏற்ப தண்ணியை விட்டுருக்கேன். 1க்கு 1.5 ரேஷியோவில் தான் நான் தண்ணி விடுவேன். ஸோ பாதி தண்ணியை மட்டும் இப்போ காய் வேகிறதுக்கு விட்டுருக்கேன். மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சம் வெந்தோடனே உப்பு, மஞ்சள் பொடி, மசாலா பொடி, காரப்பொடி போட்டு லெமனையும் போட்டு மசாலாலாம் கொஞ்சம் வேகட்டும். அப்புறம் இந்த பாஸ்மதி ரைஸையும் எடுத்து போட்டுட்டு மீடியமில் ஒரு 5 நிமிஷம் வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் இந்த தம் போட்டு இன்னும் ஒரு 20 நிமிஷம் வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆகிடும். மேலே கொத்தமல்லியை தூவிட்டு சர்வ் பண்ண ரெடி ஆகிட்டேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி காலிஃப்ளவரில் பள்ளிப்பாளையம் ஸ்டைலில் பண்ண போகிறேன். அதுக்கு காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வேக வச்சிட்டேன். சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே வெந்துடுச்சு காலிஃப்ளவர், ஓரமாக வச்சுட்டேன். சின்ன வெங்காயம், காலிஃப்ளவர், கொஞ்சமாக தேங்காய் ஒரு கால் மூடிக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வானலில் கொஞ்சமாக 2 கரண்டி எண்ணெய் விட்டு கடுகு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். பூண்டு மட்டும் போட்டு கொஞ்சம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காவையும் போட்டுக்கோங்க. அந்த காலிஃப்ளவரையும் இதில் போட்டுட்டு எல்லாத்தையுமே வதக்கிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் எடுத்து பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிட்டோன்னா செம்மையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. ரைத்தாக்கு வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா போட்டு ரைத்தாவும் ரெடி பண்ணியாச்சு. ஆஸ் யூஷுவல் தயிர் சாதத்துக்கு தாளிச்சாச்சு. சூப்பராக லஞ்சுக்கும் ரெடி ஆகிட்டோம். எங்கள் வீட்டை இதுதான் இன்றைக்கி லஞ்சு. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு இந்த டபரா பிரியாணியில் செஞ்சு. ஸோ பசங்களுக்கு ஃபீஸ்ட் வச்சாச்சு. இப்படி தான் எங்களோட சண்டே ஆஃப்டர்நூன் போச்சு லஞ்சு. ஃபேமிலியோட சூப்பராக சாப்பிட்டோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then take care, bye bye, வணக்கம். நம்ம சேனல் ஜேஎஸ் டேரிக்கு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.